Tamil தேசிய கட்சிகளுடன் இணைந்து கிவிலோயா திட்டத்தை முறியடிப்போம். EPRLF அரசியல் பீடம் தீர்மானம். பாராளுமன்றத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தும் டாக்டர் அர்ஜுனா கருணா புகழாரம். சற்று முன்னர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார் ரணில், திரண்ட ஆதரவாளர்கள். யாழில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ராணுவ அதிகாரி படுகாயம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கசப்ப தேரர் உட்பட 10 பேரின் விளக்கமறியல் நீடிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பு. GotabayaRajapaksa உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடைபெறவுள்ள கரிநாள் பேரணி தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாடல். ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் அரசியல் குழு 27.1.2026 செவ்வாய் அன்று காலை மெய்நிகர் மூலமாக கூடியது. இதில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார்.
இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு கூட தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை முன்வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ் மக்களினுடைய கருத்துக்கள் முழுமையாக கேட்கப்பட்டு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு தீர்வு உள்ளடக்கப்பட வேணும். மிக பெரும்பான்மையாக அந்த தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு முறை என்பது இந்த நாட்டுக்கு உகந்தது என்ற விடயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலான ஒரு தீர்வு தேவை என்பதையும் சொல்லியிருக்கின்றோம். மற்றது முக்கியமாக இப்பொழுது அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கிவிலோயா ஒரு நீர்ப்பாசன திட்டம் என்பது, இந்த நீர்ப்பாசன திட்டம் உண்மையாகவே இதை கொண்டு வருகின்ற பட்சத்தில் இப்பொழுது அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழந்தமிழ் கிராமங்கள், பல கிராமங்கள், அவர்களுடைய வயல் நிலங்கள், அங்கு இருக்கக்கூடிய சிறிய சிறிய குளங்கள், ஏற்கனவே 15க்கும் மேற்பட்ட சிறிய குளங்கள் அங்கு இருப்பதாக சொல்கின்றார்கள். அதற்கு கீழ் அந்த மக்கள் மிக நீண்ட காலமாக, பன்னெடுங்காலமாக அவர்கள் விவசாயம் செய்து வருகிறார்கள், நெல் செய்து வருகிறார்கள். இவர்கள் இந்த புதிய நீர்ப்பாசன குளத்தை உருவாக்குற பட்சத்தில் இந்த குளங்கள், இந்த மக்களுடைய கிராமங்கள் அனைத்தும் அந்த அந்த நீரேந்து பகுதிக்குள் அமிழ்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிக பெருமளவில் இருக்கின்றது. இது தொடர்பாக சுற்றுச்சூழல் அதிகார சபையும் கூட இந்த குளத்தினால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த குளத்தினூடாக இவ்வளவு மக்கள் வெளியேற்றப்படுவார்கள், 10,000 ஏக்கர் அளவிலான காடுகள் அழிக்கப்படும்.
அது அழிக்கப்படுகிற பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய யானைகளுடைய போக்கிடங்கள் என்பது அது குடிசனங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் போகும். இதால் இன்னும் பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஏற்கனவே இவர்கள் இந்த வெலிஓயா எல் ஸ்கீம் கொண்டு வந்த பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் மகாவலி தண்ணி அங்கு வர மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும். சிங்கள குடியேற்றத்துக்காகவே பொய்யான ஒரு திட்டமாகத்தான் மகாவலி எல் ஸ்கீம் கொண்டு வரப்பட்டது. இன்று வரை மகாவலி அங்கு போகவும் இல்லை, அந்த எல் ஸ்கீமுக்கு தண்ணீர் கொடுக்கப்படவும் இல்லை. இவர்கள் பொய் சொல்லி குடியேற்றிய அந்த சிங்கள மக்களுக்கு நீர்ப்பாசனத்துக்காக இப்பொழுது இந்த அங்கிருக்கக்கூடிய மிச்ச சொச்சமான தமிழ் மக்களையும் வெளியேற்றி அங்கு அவர்கள் இப்பொழுது ஒரு அந்த புதிய கெளியா என்று சொன்ன ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தையும் மேலதிகமான சிங்கள குடியேற்றையும் அவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்பதுதான் கருத்து. இவை தொடர்பாக சில சமயம் சந்திரசேகரன் போன்றவர்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியுமோ தெரியாது என்று சொன்னால், மிக ஆரம்பத்திலிருந்து இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து விவசாய விஸ்தரிப்பு நீர்ப்பாசன திட்டங்கள் என்று கொண்டு வருவது அனைத்தும் சிங்கள மக்களை தமிழ் பிரதேசங்களில் குடியேற்ற அம்பாறையில் நடந்திருக்கிறது, திருகோணமலையில் நடந்திருக்கிறது, வவுனியாவில் நடந்திருக்கிறது, இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒன்றும் புதிய விடயமில்லை, இது பழைய விடயங்கள் தான். வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் வந்து ஏதோ புதிதாக எல்லாம் மாறிவிட்டார்கள் என்று நாங்கள் கற்பனை பண்ணுகிறதுக்காக எதுவுமே கிடையாது. ஆகவே அந்த வகையில் இந்த குடியேற்றத்தை அரசாங்கம் நிறுத்த வேண்டும். வருகிற 2ஆம் தேதி தொடர்பான ஒரு போராட்டம் நெடுங்கேணியில் நடைபெற இருக்கிறது. எல்லா தமிழ் தரப்பு அனைவரும் மிக பிரம்மாண்டமான அளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. ஏனென்றால் இதை நாங்கள் அனுமதிக்கின்ற பட்சத்தில் தொடர்ச்சியாக இப்போ கிழக்கு மாகாணம் மிக பெருமளவில் பறிபோயிருக்கிறது. வடக்கு மாகாணத்தையும் அவர்கள் இப்படியே கபலீகரம் செய்கின்ற நிலைமையில் தான் ஏற்படும். ஆகவே இது நிறுத்தப்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழ் தரப்பால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான போராட்டங்கள் மக்கள் வகை தொகையின்றி கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் கூறுகின்றோம்.
தமிழ் எம்பிக்களுள் அர்ச்சுனா சிறந்தவர் என்றும் அவர் பேசுவதே சரியானது எனவும் விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி கருணா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
சந்திரானந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். என்று உண்மையிலே அன்று அவர் கைது செய்யப்பட்ட பொழுது உங்களுக்கு தெரியும், நிறைய எலி குஞ்சுகள் களுவாஞ்சி குடி மட்டக்களப்பு நகரெல்லாம் வெடிக்க குளிச்சாங்க. இப்ப இருக்காங்க. நாங்களும் கொடுத்ததான் போறோம் விரைவா. என்ன சொல்றாங்க, பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனா பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்த புள்ளியாளுக்காக ஓடி கொடுக்குறாங்க. அப்ப இவர்களோட தேசிய உணர்வு எங்க இருக்கு பாருங்க. அப்ப தமிழ் சமூகத்தை நினைத்து பார்க்கறது தங்கட தங்கட சுயநல அரசியலை தான் செய்து கொண்டு இதை நீங்க விளையக்கூடும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தமிழ் எம்பிக்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஆள் தான் காரணம். யாரு? அந்த டாக்டர் அர்ஜுனா இல்லாட்டி அங்க உண்மையா பாராளுமன்றத்தில் தமிழ் இருக்கான்னு ஒருவரும் தெரியும். இந்த டாக்டர் அர்ஜுனா ஒரு ஆள் தான் இன்றைக்கு பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழர்களாக இருக்கிறார். இன்றைக்கு அவர் ஜனாதிபதி வைத்து கதைப்பார், அங்க இருக்கிற சிங்கள எம்பிக்களை வைத்து கதைப்பார், அரசியல் வைத்து கதைப்பார். இன்றைக்கு அவர் ஆக்கின வாங்கிடாம தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ராணுவமா அவங்களை விடுபட்டு கொண்டிருக்காங்க.
பாராளுமன்ற தேர்தல் வந்தா வருவாங்க வாக்குறுதியோட, மயிலத்தமடு வீட்டு தருவோம், எல்லா கையில புடிங்க அறிவோம், இப்படி நிறைய இதோட வருவாங்க. இப்ப எங்க அவங்க எல்லாம் இன்னைக்கு 3 பேர்த்து அனுப்பிங்க பாராளுமன்றத்துக்கு. இன்னைக்கு மயிலத்தமடு வடுத்தருன்னே அங்க சித்தாண்டி வந்தாரு மக்கள் எல்லாம் ஓடி போய் வாக்களிச்சாங்க. மயிலத்தமடு வந்து நீங்க தெரியும் அவங்களுக்கு இதுவரை ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் அதிகாலா மயிலத்தமடு வடுக்க சொல்லி. சரி, இப்ப நேற்று போன இடமே செய்தியில வாப்பீங்க, அங்க ஹிஸ்புல்லா சொல்லிட்டாரு காரம் எங்களுடைய, இப்ப காரம் தான் சொல்லிக்காரு உலகாரு. அடுத்தது மரணம் சொல்லுவார், அதனால மணங்கணியும் சொல்லுவார். இதான் நடக்க போகுது. இதுக்கு ஒரு தமிழரசு கட்சி கலைக்கிறாரா வடிவ பாருங்க, ஒரு வெங்காயம். அதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். அங்க அந்த டாக்டர் அரிச்சுனா இல்லாட்டி உண்மையிலே தமிழ் எம்பி ஒருவன் இருக்கான்றது தெரியாது பார்லமெண்டத்தில். யாராவது சிறந்த முறையில பயன்படுத்துறாரு, அவரை விமர்சிப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், அர்ச்சனா டாக்டர் ஒரு பைத்தியக்காரன், அர்ச்சனா டாக்டர் ஒரு அறிவில்லை, அவர் எல்லாம் தெரிஞ்சு வச்சு தான் நடக்கிறார். ஏன்னா சில தமிழர்களுக்கு அப்படித்தான் பதில் கொடுக்கணும். அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்காதா இருந்தாலும் சரி. ஏன்னா அதால இருந்தால் தெரிஞ்சா அந்த பதிலை நான் கொடுக்குறான். வார்த்தை தவறி கதைக்கிறார், வார்த்தை பிள்ளைய உங்களை பிழையா போய்க்கிறார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அவர் அப்படி கொடுத்தபடியே தான் இவங்களை அடக்கலாம், அல்லது இவங்களை வித்து போடுவாங்க. எல்லாரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கதைச்சு கதைச்சு வித்து போடுவாங்க. அப்ப அதாவது வடிவ விளையாடி கொள்ளுங்க. நீங்க கிழக்கு தமிழ் மக்களுக்கு என்று வரலாற்றிலே சரித்திரத்திலே முதல் முதல் தொடங்கப்பட்ட கட்சி வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். ஒரு கட்சியை போய் தொடங்கிய கிழக்கு மக்கள். அப்ப அந்த கட்சியை நாம் வளர்த்தெடுக்கணும். அதான் நமக்கு அத்திவாரம். பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அப்ப அதனூடாக எங்கட பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு போகணும். அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவிக்கணும், பிரதேச உறுப்பினர்களை தெரிவிக்கணும். அவ்வாறு முற்படுகின்ற பொழுதுதான் பல மாற்றங்களை நாம் உருவாக்கலாம். அல்ல இந்த போலி தேசியவாதிகள் தான் இருப்பாங்க. சாணக்கியன் என்ன கூறுறாங்க? தமிழர் படை நடந்த இடத்தில் என்பிபியை வர விட மாட்டான். அவரு லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன் கூறுறார். ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு கேர்னல், லெப்டினன்ட் கேர்னல். அப்ப தமிழர் படை போராட அந்த நீ சரி, தமிழர் படையில போராடி எங்களை போராளிகள் மடியக்க நீ எங்க இருந்த சாணக்கியன்? சரி, எங்களுடைய போராளிகள் தாய்மார் சகோதரங்கள் சித்திரவதைப்பட்டு படுகொலையப்படக்க நீ எங்க இருந்த? சரி, தப்பு தவறு நாட்டுக்கு வந்துட்டாங்க. நாட்டுக்கு வந்து தமிழோட இருந்த நீ மைந்தோட இருந்த முதல் முதல் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான் தேர்தல்கள். அப்ப இதை நாங்கள் படி படி இருந்தோம். அப்ப இப்ப அவர் பெரிய தேசியவாதி உலகாடு, அவருக்கு முன்னால கொஞ்சம் பாடுகள்.
பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் முன்னிலையாவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சற்று முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு செல்வதற்காக அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வாக்குமூலம் அளிக்க வந்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை பரிசீலித்த கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர அவரை தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் செல்ல உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற ராணுவ அதிகாரி ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் யாழ் சாவகச்சேரி தம்பு தோட்டத்தில் அமைந்துள்ள 523வது ராணுவ படைப்பிரிவு முகாமில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை 6 மணியளவில் குறித்த ராணுவ அதிகாரி தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய HMWP Bandara என்ற அதிகாரியே படுகாயமடைந்தவராவார். வயிற்று பகுதியில் படுகாயமடைந்த ராணுவ அதிகாரி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் அறியப்படாத நிலையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கசப்ப தேரர் மற்றும் 4 பிக்குகள் உட்பட 10 சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியலானது நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கசப்ப தேரர் மற்றும் 4 பிக்குகள் உட்பட 10 சந்தேக நபர்களும் தற்போது நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களையும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் கடந்த 19ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தார். சந்தேக நபர்களுக்கு எதிராக கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை திரும்பப் பெறுவதற்கு சட்டமாதிபர் மற்றும் திருகோணமலை துறைமுக போலீசார் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. திருகோணமலை நகர கரையோர பாதுகாப்பு வலயத்தினுள் அனுமதியின்றி கூடாரம் ஒன்றை அமைத்து புத்தர் சிலையொன்றை ஸ்தாபித்ததாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் செய்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு கடந்த ஜனவரி 16ஆம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவ்வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருந்த 11 பேரில் 9 பேர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். இவர்களில் திருகோணமலை கோட்டை வீதியில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வம்ச திஸ்ஸ தேரர், பலாங்கொட கசப்ப தேரர், திருகோணமலை சுகித வம்ச திஸ்ஸ தேரர் மற்றும் நந்த தேரர் ஆகியோரும் உள்ளடங்குகின்றனர். இலங்கையில் 38,000 மாணவர்கள் காப்போது சாதனதர பரீட்சை எதிர்கொள்ள முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பிள்ளைக்கும் 13 ஆண்டுகள் கட்டாய கல்வியை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் 13 ஆண்டுகள் கல்வி கற்காமல் ஒரு பிள்ளை கூட பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கட்டியெழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நேற்று கம்பளையில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். இங்கவர் மேலும் தெரிவிக்கையில், கிராமப்புற வறுமையை ஒழிப்பதில் கல்விக்கு முன்னுரிமை அளித்துள்ளோம். கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தம் நமக்கு தேவை. கிராமப்புற மக்களை சுழற்சி வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கான முக்கிய வழி கல்விதான். அதனால் நாங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். 38,000 மாணவர்கள் காப்போது சாதனதர பரீட்சை எதிர்கொள்ள முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள்.
சிறைச்சாலைகளில் உள்ளவர்களில் சுமார் 74% 10ஆம் வகுப்பு வரை கல்வி கற்காதவர்கள். அவர்கள் குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களில் தொடர்பு பட்டுள்ளனர். எனவே சாதனதர பரீட்சைக்கு முன்பே பாடசாலை விட்டு வெளியேறுவதை நிறுத்த வேண்டும். சாதனதர பரீட்சைக்கு பிறகு அவர்களில் பெரும்பாலானோர் பாடசாலை விட்டு வெளியேறுகின்றார்கள். சிலர் காப்போது உயர்தரத்திற்கு தோற்றுகிறார்கள். அதில் சித்தி பெற்ற பிறகு ஒரு குழு பல்கலைக்கழகங்களுக்கு செல்கிறது. அதுதான் நம் நாட்டின் கல்வி பாதை. ஆனால் நாங்கள் தேர்ந்தெடுத்த கல்வி பாதை அதுவல்ல. ஒவ்வொரு பிள்ளைக்கும் 13 ஆண்டுகள் கட்டாய கல்வியை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு. இன்று நாங்கள் ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளோம். பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை என்றால் பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை என்று பெற்றோருக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். அதன்படி பிரதேச செயலக மட்டத்தில் அதிகாரிகள் குழு நியமிக்கப்படும். ஒரு பிள்ளை தொடர்ச்சியாக 2 அல்லது 3 நாட்கள் பாடசாலைக்கு வரவில்லை என்றால் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை அந்த அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும். 13 ஆண்டுகள் கல்வி கற்காமல் ஒரு பிள்ளை கூட பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது. அதுவே எமது எதிர்பார்ப்பு. மேலும் கல்வி மறுசீரமைப்புகளில் பல முக்கிய விடயங்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். பாடத்திட்டத்தின் பழைய தன்மையை நவீன உலகின் புதிய அறிவுடன் இணைத்து கல்வியில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டுவர நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன்போது 1 தொடக்கம் 5, 6 தொடக்கம் 9, 9 தொடக்கம் 11, 11 தொடக்கம் 13 என்ற 4 பிரிவுகளின் கீழ் செயற்பட உள்ளோம். அந்த 4 பிரிவுகளுக்குள் தொடர்ச்சியுள்ளது. இந்த கல்வி மறுசீரமைப்பின் கீழ் 2032ஆம் ஆண்டு முதல் பிள்ளை உருவாகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதன்படி 2032ஆம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்பயிற்சி மையங்கள் நிறுவப்படும். இதற்காக சட்டத்தில் திருத்தம் செய்யவும் விரிவுரையாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் தேவையான உபகரணங்களை வழங்கவும் திட்டமிட்டுள்ளோம். முதல் முறையாக தொழிற்பயிற்சி கல்விக்காக 800 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். இதற்கிடையில் எந்த நேரத்திலும் ஏதாவது செய்ய காத்திருக்கின்றார்கள். சிலர் இருந்தனர். அவர்கள் மிகவும் தவறான கருத்துக்களை உருவாக்க தொடங்கியுள்ளனர். வீதி அமைக்கும் போது அப்படி செய்தால் வீதியை அமைப்போம், அது அகற்றப்படாது. ஆனால் இது பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவு என்பதால் ஒரு குறிப்பிட்ட குழுவினரிடையே சந்தேகங்களை வைத்து இதை முன்னோக்கி எடுத்துச் செல்ல முடியாது. எனவே அடுத்த ஆண்டு 6ஆம் ஆண்டு தொடர்பான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பெற்றோரின் முழு நம்பிக்கை தேவை. எனவே பொதுமக்களின் முழு நம்பிக்கையுடன் இதை செயல்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. முதலாம் தரத்திற்கான புதிய கல்வி மறுசீரமைப்புகள் 29ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். 6ஆம் ஆண்டு தொடர்பான மறுசீரமைப்புகள் அடுத்த ஆண்டு கொத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அதற்கான ஒரு பாரிய திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் இதில் தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் பெற்றோருடனான சந்திப்புகள் உள்ளடங்கும். நமக்கு கருணையுள்ள நல்ல பிரஜை தேவை. உலகை வெல்லக்கூடிய ஒரு பிரஜை அவசியம். மேலும் தனது குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளை நமக்கு தேவை. வறுமை என்பதுதான் பெரும் கல்வியின் அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. எனவே இந்த கல்வி சீர்திருத்தங்களின் நோக்கங்களில் ஒன்று கிராமப்புற மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதாகும். இன்றைய சமூகத்தில் உள்ள அனைத்து மனித உறவுகளும் குறிப்பிடத்தக்க அளவிற்கு எழுச்சி கண்டுவிட்டன. நமக்கு சிறந்த மனித உறவுகள் கொண்ட ஒரு சமூகம் தேவை. அரசு அதிகாரிக்கும் சேவைகளை பெறவரும் மக்களுக்கும் இடையிலான உறவு, மகா சங்கத்தினருக்கும் நிர்வாக சபைக்கும் இடையிலான உறவு, பாடசாலை ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவு, இந்த உறவுகள் அனைத்தும் இன்று பல சவால்களை சந்திக்கின்றன. இந்த நாட்டை சமூக ரீதியாக கட்டியெழுப்ப இந்த சிறந்த உறவுகள் அனைத்தும் மீண்டும் பேணப்பட வேண்டும். இந்த விடயத்தில் மகா சங்கத்தினருக்கும் மத தலைவர்களுக்கும் உள்ள பங்கு மிகவும் மகத்தானது என்றார்.
2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இடம்பெற்ற அறகலிய போராட்டம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு அறிவித்தல் ஒன்றினை அனுப்ப உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2022 மே மாதம் 9ஆம் தேதி அறகலிய போராட்டத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்காக சட்டவிரோதமான முறையில் இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப் பெறுமாறு கோரி அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு இது தொடர்பான அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றம் இன்று மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் CD Wickramaratne மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த் உலகேதன் ஆகியோருக்கு இந்த அறிவித்தலை அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ் ஆகியோருக்கு இந்த வழக்கிற்கு அறிவித்தலை வழங்குமாறு உயர் நீதிமன்றம் தனது உத்தரவில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை கண்டித்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடைபெறவுள்ள கரிநாள் பேரணி தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடாத்தப்பட்டது. மட்டக்களப்பு ஊரணி பகுதியில் உள்ள பரியோவான் ஆலய மண்டபத்தில் இன்று காலை குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் மதகுருமார், மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவு சங்கத்தின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கனகசூரியன் கவிதரன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன். எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் கரிநாள் என்று வடக்கு கிழக்கு ரீதியாக தழுவிய ஓர் பாரிய போராட்டம் ஒன்றினை பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள் மற்றும் அனைத்து தரப்பினரும் இணைந்து இந்த பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம். இந்த போராட்டமானது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக அமைந்து காணப்படும். அரசாங்கங்கள் எமது நாட்டில் காலாகாலமாக அரசாங்கங்கள் வருகின்றது. ஆனால் இந்த அரசாங்கங்களுடைய காலங்களில் தமிழ் மக்களுக்கான பிரச்சனை என்பது ஒரு கேள்விக்குறியாகிய ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பாக போர் நடைபெற்று 16 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்றும் பயங்கரவாத தடை சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அது இன்று வரை நீக்கப்படாத ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. இப்பொழுது புதிதாக ஒரு சட்டம் ஒன்று PST என்கின்ற சட்டத்தினை அறிமுகப்படுத்தி அதனூடாக தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது இந்த அரசு. அதே போன்று தமிழ் இன படுகொலைக்கான நீதி இன்றும் கிடைக்கப்பெறவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இன்றைய காலப்பொழுதுகளிலும் வீதிகள் இறங்கி போராடுகின்றார்கள். அவர்களுடைய வயதுகள் செல்லுகின்றது. ஆனால் எங்களுடைய உறவுகள், எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய சொந்தங்கள் எங்கே அவர்கள் சென்றார்கள் என்று, எங்கே அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சிந்திக்க முடியாத ஒரு நிலை இன்றைய இந்த அரசாங்கம் வந்து செய்திருக்கின்றது. அது தொடர்பான பிரச்சனையும் இந்த அரசாங்கம் இன்று கருத்தில் கொள்ளவில்லை. அதே போன்று பூர்வீக நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுகின்றது. தமிழர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரிக்க, அதாவது வந்து தமிழர்களுடைய பூர்வீக நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் தங்களுடைய நிலங்களை இழந்துவிட்டு இன்று அனைத்து தமிழ் மக்களும் வீதிகளில் இறங்கி என்ற நிலத்தை தா, என்ற நிலத்தை தா என்று போராடுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது இப்பொழுது புதிதாக கிவில் ஓயா என்கின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகின்றார்கள். வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயற்திட்டம் தான் இந்த கிவில் ஓயா திட்டமாகும். முல்லைத்தீவை வெளிஓயாவிலிருந்து எப்படி பிரித்தார்களோ அதே போன்று வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு புள்ளியாக காணப்படுகின்றதான் இந்த கிவிலோயா திட்டமாகும். 13,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை தமிழ் மக்களிடம் இருந்து பறிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே இந்த கிவிலோயா திட்டம் வந்து காணப்படுகின்றது. அதே போன்று தமிழர் பகுதிகளில் அனுமதியின்றி திட்டமிட்ட வகையில் நடத்தப்படுகின்ற சிங்கள குடியேற்றங்கள் தமிழ் மக்கள் மீதான ஒரு ஆக்கிரமிப்பினை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக வந்து காணப்படுகின்றது. உரிமைகளை போராடி வருகின்ற மக்கள், மத தலைவர்கள், அதே போன்று மாணவர்களை இந்த அரசாங்கம் அச்சுறுத்துகின்ற நடவடிக்கையை காலாகாலமாக தொடர்ச்சியாக செயற்படுத்திக் கொண்டு வருகின்றது. எங்கே சுதந்திரம்? எங்க சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டில்? ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர நாள் சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லி நாங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதா? இல்லை ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்தில் நாங்கள் மக்கள் வந்து அவலப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறதா? அந்த காரணத்தினால் தான் இம்முறையும் இந்த அரசாங்கத்தினை எடுத்து சுதந்திர தினம், ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினம் தமிழர் தேசியத்தினுடைய கரிநாள் என அங்கீகரித்து இந்த பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் நாங்கள் மேற்கொள்கின்றோம். இந்த போராட்டமானது ஒரு நாளில் 2 இடங்களில் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக ஒன்று கிளிநொச்சியிலும் மற்றும் மட்டக்களப்பு மண்ணிலும் இந்த போராட்டமானது வடக்கு கிழக்கு ரீதிய தழுவியில் தாயக உரிமைகளை மீட்டெடுக்கின்ற நோக்கில் இந்த போராட்டத்தினை நாங்கள் முன்னெடுப்பதற்காக உள்ளோம். எனவே அனைத்து தரப்புகளும் அனைத்து மக்களும் எவ்வித வேறுபாடுகளும் இன்றி அனைத்து அரசு சார்பற்ற கட்சிகளும் இந்த போராட்டத்தில் எவ்வித பாகுபாடும் இன்றி இணைந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த இடத்தில் நாங்கள் இந்த போராட்டக்காரர்களாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், இளைஞர்கள் என பலதரப்பட்ட சமூக அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை முன்னெடுத்து இந்த போராட்ட சர்வதேச அரங்குக்கு இந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த கொடூரமான செயல்களை நாங்கள் இந்த போராட்டக்காரர்களாக தெளிவுபடுத்துவோம் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் அமலராஜ் அமலநாயகி, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவியும் வடக்கு கிழக்கு உபதலைவியுமாக இருக்கிறேன். எதிர்வரும் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் பிரகடனப்படுத்தப்படுறது ஒரு சுதந்திர நாள் என்று சொல்லி. ஆனால் தமிழர்களாகிய எங்களுக்கு அன்றைய தினம் ஒரு கரிநாளாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். எத்தனையோ ஆட்சிகள் மாறி வந்தாலும் ஆனால் தமிழர்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கிடைக்க பெறவில்லை. 16 வருடங்களாக ஏன் 90ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலிருந்து தங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து செல்வார்களே தவிர ஆனால் அந்த தாய்மாருக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த 16 வருடம் எனது கணவரை கூட நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். 16 வருடங்களாக கூட ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைக்கு இந்த புதிய அரசு கூட எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்தவில்லை. வரும்போது அவர் ஆட்சிக்கு வரும்போது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து கொண்டு வந்திருந்தார். ஏதோ ஒரு சுமூகமான ஒரு அரசியலாக பார்க்கிறாரே தவிர மற்றபடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டங்களும் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. அந்த வகையில் காணாமலாக்கப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு கிடப்பிலே போடப்பட்டிருக்குது. நீதி பெறப்படாத ஒரு சமூகமாக மக்களாக இன்றைக்கும் 350க்கு மேற்பட்ட தாய்மார தங்களுடைய பிள்ளைகளை தேடி தொலைத்தவர்களாக இறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை நாங்கள் இன்றைக்கு சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதே போன்று தமிழர்களுடைய அனைத்து உரிமைகளையும் முடக்கப்படுகின்றது. புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து எங்களுடைய உண்மையான குரலை நெரிக்கின்றார்கள். நெரித்து ஒரு தமிழர்களுடைய ஒவ்வொரு தன் மண்ணில் தானே ஆளக்கூடிய ஒரு உரிமை இல்லாத ஒரு தன்மையை தான் ஒவ்வொரு அரசும் சிங்கள அரசியல் சட்டங்கள் ஊடாக எங்களை ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு வராங்க. ஆகவே இந்த வருகின்ற கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டம் தொடர்பான ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு உரிய அழைப்புகளை விடுத்து வராங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாட்டில் அனைத்து பொதுமக்களும் பொது சிவில் அமைப்புகளும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் உரத்த ஒரு குரல் கொடுத்து 4ஆம் தேதி இந்த போராட்டத்திற்கு பெரிய ஒரு செய்தியை நாங்கள் இந்த அரசு நீங்கள் எதுவுமே செய்யலை, இந்த 1.5 வருடம் கடந்த நிலையிலும் எங்களுக்கான ஒரு நில பிரச்சனையாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தொல்பொருள் திணைக்களம் என்ற அடிப்படையில் பலகைகளை போட்டு போட்டு அவங்களுடைய அரச காணிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. எங்களோட நிலத்தில் நாங்கள் வாழக்கூடிய உரிமை இல்லை. எங்களோட நிலத்தை தாண்டி கேட்டால் கூட அதுக்கு ஒரு அடக்குமுறைகளும் போலீசாரை குவிச்சு எங்களை அடக்கி ஒடுக்குறாங்களே தவிர இப்படியான நாட்டில் எங்களுக்கு என்ன சுதந்திரம்? இந்த சுதந்திரம் இல்லாததால தான் நாங்கள் கருப்பு தினமாக கரிநாளாக எதிர்வரும் 4ஆம் தேதி நாங்கள் இந்த பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அனைத்து பொதுமக்களும் இதில் பங்கு பெற்ற வேணும். அதே போல் சிவில் சமூகங்கள், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், இந்த இதில் உண்மையிலேயே இளைஞர் யுவதிகள் உங்களோட பங்களிப்பு இதில் இருக்க வேணும். அதே போல் தேசியம் சார்ந்த அரசியல் தலைவர்கள், பொது அமைப்புகள் எல்லாரும் இதில் நாங்கள் ஒரு உரத்து இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல வேணும். ஆகவே அனைவரும் இதில் ஒன்று கூடி ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வடக்கில் கிளிநொச்சியிலையும் கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் ஒரு பாரிய ஒரு எழுச்சி பேரணியோட நாங்கள் செய்ய வேணும். அதுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேணும். வர்த்தக சங்கங்களும் எங்களோட ஒத்துழைச்சி போக்குவரத்து சபை, வர்த்தக சங்கங்கள், ஆட்டோ சங்கங்கள், மீனவர் சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி பெருமளவு ஒரு செய்தி ஒன்றை இலங்கை அரசுக்கும் அல்லது சர்வதேசத்துக்கும் தமிழர்கள் காலாகாலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நீதியின்றி வீதிகளில் போராடி கொண்டிருக்கின்றார்கள், பிள்ளைகளை தொலைத்துவிட்டு நீதி இல்லாமல் வயது முதிர்ந்த நிலையிலும் அவலத்தோடும் கண்ணீரோடும் ஏக்கங்களோடும் ஒவ்வொரு தாய்மாரும் மரணித்து கொண்டிருக்கின்றார்கள். இதே நிலை இன்னும் தொடராமல் எங்களுக்கான ஒரு நீதி பெற்று தருவதற்கு அனைவரும் பண்ணையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு ஆதரவு வழங்க வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துகின்றேன். நன்றி.